அக்கா என்ன பாத்துக்கிட்டே இருக்கியே? தலையில தண்ணி எடுத்து ஊத்துங்க பிள்ளைக்கு. நீ யாராவதுல எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காவ பாருங்க. சீக்கிரம் தலையில தண்ணி எடுத்து ஊத்துங்க பிள்ளைக்கு ரெண்டு பட்டை. அதுக்கப்புறம் அவ குளிச்சிட்டு வரட்டும்.
ஆமா லட்சு, சீக்கிரம் சீக்கிரம், எல்லாரும் அங்கே வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவ.
ஆ சரி, நான் தான் எடுத்து ஊத்துறேன். ஆ எல்லாம் கொலை விடுங்க, கொலை விடுங்க. பிள்ளைலாம் இங்க வெளியே நின்னுக்கிட்டு வல.
ஆமா, உள்ள எங்கே இடம் இருக்கு? நாலு பேர் தான் நிற்க இடம் இருக்கு. அதனால தான் அதுவெல்லாம் வெளியே நின்றுக்கிட்டுவே.
போதெல்லாம் இனிமே அந்த பிள்ளைய குளிச்சுட்டு வர சொல்லுவோமா?
ஆமா போதும் போதும்.
எம்மா இனிமே நீ குளிச்சுட்டு வா என்ன? அத்தை ரெண்டு பேட்ட தண்ணி ஊத்திட்டோம்ல, அதுக்கப்புறம் இனிமே நீ குளி.
ஆ சரி சரியத்தானே சொல்லு. அது என்ன சரின்னு மொட்டையா பேசியது? ஆ சரித்த.
சரி பரவாயில்ல இருக்கட்டும், பிள்ளை குளிச்சுட்டு வரட்டும், நம்ம வெளியே இருப்போம். கூச்சப்படுவாள்ல எல்லாரும் முன்னாடியும் குளிக்க. ஆனா என்ன லட்சு நீங்க இதுல என்ன கூச்ச வேண்டி இருக்கு பொம்பளை பிள்ளைக்கு? நம்ம ஊர்ல எல்லாம் சடங்கான பிள்ளைகள் முன்னாடி எல்லாரும் சுத்தி நின்று பொம்பளை பிள்ளையெல்லாம் நின்று துணியை மாத்துற வரைக்கும் நின்று பார்த்துட்டு எல்லாம் சடை பின்னி பூவை வச்சுதான் வெளியே கூட்டு வருவாளுவ. அதுவெல்லாம் கூச்சப்பட்டுக்கிட்டா இருந்தா விளங்குமா? அதுதான் சம்பிரதாயம். எல்லாரும் நின்று எல்லாரும் முன்னாடி எல்லா துணியும் மாத்த கத்துக்கிடணும். இங்க மண்டபத்துல வச்சா நம்மளாம் நிக்கப்படாதுன்னா இருக்கு. அவ்வளவு இடம் இல்லாம பொட்ட பிள்ளைகள் வராண்டேன்னு உள்ள வெளியே நிக்காளுவ. நீங்கள் போங்கன்ட்டு நம்மளும் போயிட்டா எப்படி? அவளுக்கு துணி மாத்த ஹெல்ப் பண்ணாண்டாமா? இருங்க நான் துணியை மட்டும் வாங்கிட்டு வரேன்.
இல்ல வேண்டாம், எல்லாரும் வெளியே போங்க, அப்பதான் நான் குளிப்பேன்.
யாரு அவ நம்ம இருந்தா குளிக்க முடியங்க கூச்சப்படியா? வாங்க நம்ம வெளியே போவோம். அட என்ன லட்சு நீங்க?
அதான் அவ குளிச்சுட்டு வாரேங்கல்ல, நம்ம வெளியே போய் பியூட்டி சென்டர் ரெண்டு லிட்டர் ரெண்டு மூணு டச்சப் பண்ணிப்போம் வா. அவசரத்தில் மேக்கப்பே போடாமல் வந்தாச்சு பாரு. லட்சுமி அக்கா கூட நெத்தி சுடிலாம் வச்சு பூவெல்லாம் சூடியிருக்காவ. நம்ம தான் பறக்க வட்டி கணக்கா சேலையை மட்டும் சுற்றிக்கிட்டு வந்திருக்கோம். நம்மளும் கொஞ்சம் ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றி பொட்டு பூவுன்னு சிங்கரிச்சு வச்சுருந்தா நம்மளும் அழகாக வந்திருக்கலாம். வச்சு நல்ல வேலை சொல்லிச்சு சேலையாவது கட்டிட்டு வாங்கன்னு. இல்லாட்டினா இன்னும் இப்போ பிச்சைக்காரி கணங்கா தான் வந்திருப்போம், பேக்கு கணங்கா. இப்போ கொஞ்சம் மரியாதையாக இருக்குது. கொஞ்சம் நல்லா பணக்கார வீடுனா தான் நல்லா எல்லாமே நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்குவே. நம்ம எப்பயும் போல் வந்திருந்தோன்னா மண்டபத்துக்குள்ளே உள்ளே சேர்த்துருக்க மாட்டாவோ போல இருக்குது.
ஆமா அதுவும் சரிதான். சரி வா பெரிய பொண்ணு, வெளியே பியூட்டி சென்டர் போய் நம்மளும் கொஞ்சம் மேக்கப் போட கேட்போம்.
சார்மதி அக்கா நம்ம ஆளு போல இருக்கு, நம்மளே மாதிரி சிம்பிளாக இருக்காத.
லட்சுமி இன்னைக்கு தூக்கலா இருக்கு, நம்ம தான் மொக்கையா இருக்கோம். எங்க அந்த பியூட்டிஷன் அக்கா? ஏக்கா எங்களுக்கு கொஞ்சம் டச் அப் டிச்சப் பண்ணி விடியது. நாங்க வேற அவசரத்துல வந்தவிய மேக்கப் போடாம வந்துட்டோம். கொஞ்சம் ஏதாவது ஹேர் ஸ்டைலாவது மாத்தி பண்ணி விடுங்களா.
ஏக்கா அதுக்கெல்லாம் எனக்கு இப்போ நேரம் இல்லக்கா. சீக்கிரம் பொண்ணு பிள்ளை வந்துச்சுன்னா அவளுக்கு மேக்கப் பண்ணிட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு போகவே எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். நான் வேற நாளைக்கு கோயம்புத்தூருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு காலையிலே மேரேஜுக்கு போகணும்.
ஏம்மா அந்த பிள்ளை குளிச்சுட்டு வர எப்படியும் கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்குள்ள எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி விடா.
அதானே, எப்படியும் ஒரு ஒரு லட்சம் வாங்குவியல்ல?
ஏ அப்பா மேக்கப் பொடியதுக்கு ஒரு லட்சமா?
ஆமாம் லட்சம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சத்துக்கெல்லாம் மேக்கப் இருக்கு. நம்ம எதை சொல்லியோமோ அதுக்கு பண்ணி தருவாத. ஃப்ளைட் டிக்கெட்டு போட்டெல்லாம் வர வச்சு பண்ணியாவல, உங்களுக்கு தெரியாதா?
ஐயே ஒரு லட்சம் இருந்தா நான் என் மூணுக்கு கல்யாணமே பண்ணிருவேனே.
அக்கா நான் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு மேக்கப் பண்ணுற அளவுக்கு பெரிய செலிபிரிட்டி கிடையாது. நான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆகிட்டே வரேன். வெளியூருக்குலாம் இப்பதான் போய் மேக்கப் பண்ணவே போறேன். இப்பதான் இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் ஃபாலோவர்ஸ்லாம் எனக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. நான் தினமும் மேக்கப் போட்டு கொஞ்சம் ஏதோ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இவங்க முப்பதாயிரம் ரூபாய்க்கு என்னைய புக் பண்ணியிருக்காங்க. அதுக்காக எல்லாருக்கும் பண்ண முடியாதுக்கா. நீங்க சொல்ற மாதிரி எல்லாருக்கும் மேக்கப் பண்ணி விடுறேன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம். அதுக்கேற்ற மாதிரி அசிஸ்டன்ட்லாம் கூட்டு வருவோம். நீங்க அப்படி எதுவும் சொல்லல, அதனால அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாமே பண்ணுவோம்.
அம்மா இருக்க நாலு முடி ஒரு சீப் எடுத்து ஒரு ஹேர் ஸ்டைல் வாரி விடுறதுக்கு உனக்கு ஒரு லட்சம் தரணுமாம்மா?
ஆமாம், ஒரு லட்ச ரூபா தந்து அப்படி ஒரு தலை எங்களுக்கு வாரே வேண்டாம். நாங்கள் ஃப்ரீ கேர்லேயே சுற்றிக்கிட்டோம். அப்படிதானே உமா?
ஆமா, இதுவே நல்லா அழகா தான் இருக்கு. எங்களுக்கு வேண்டாம், நீ அவளுக்குமே பண்ணி கொடுப்போ.
ஏம்மா நீ ஏம்மா இதை சமந்துக்கிட்டே இருக்க? அங்கே தான் வையன், யார் தூக்கிட்டு போப்புறா?
இல்ல ஆண்டி, நகை இருக்குதா, அதனால பயமா இருக்கு, அதனால தான் கையிலே வச்சிருக்கேன்.
அட யாருமா தூக்க போற, நாங்கள் தானே இருக்கோம். அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. அங்க பெட்ல கொஞ்ச நேரம் வை. எவ்வளவு நேரம் தான் இப்படி கையிலே சுமந்துக்கிட்டு இருப்ப?
ஆமாம்மா, அப்படி பெட்டில் வையி, நம்மள தானே இருக்கோம், வேற யாரும் உள்ள வந்து எடுக்க போறா? சரிம்மா, அப்ப நான் பெட்டில் வைக்கேன்.
சரி உமா வா, நம்ம வெளியே போவோம்.
ஆமா, லட்சுமி அக்கா மோளோலாம் இங்கே தானே இருந்தாலும் ஆள்வள காணோம்.
வெளியே நிப்பால்வெல்லாம் இருக்கோம், வா நம்மளும் போவோம்.
ஆமா, பந்தியில என்ன சோறு போடுறவன்னு போய் பார்த்துட்டு வருவோம் வா. எப்படியும் பிரியாணியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ ஃபோன் வருதே. சரி ஃபோன் பேசிட்டு வருவோம். இப்படி அந்த பொண்ணு வர லேட் ஆகும்னு நினைக்கிறேன். சரி வாசல்ட்டு அந்த சைடு நின்று வெளியில பேசிட்டு வரலாம், வரண்டாவுல நின்று. ரொம்ப முக்கியமான ஃபோன் வேற, அதனால பேசிட்டே வந்துடலாம்.
ஆமா, எனக்கு ஒரே ஒரு பேரன் தான். அந்த அங்கே நிக்காம பாருங்க பேசிக்கிட்டு, அந்த பையன் தான்.
அண்ணே நல்லா அழகா எங்களை வீடியோ கவரேஜ் பண்ணுங்க, போட்டோ எல்லாம் நல்லா எடுங்க. அப்பதான் எங்க அண்ணன் கல்யாணம் அடுத்த அடுத்த மாசத்துல இருக்கும். அப்போ உங்களை தான் புக் பண்ணுவோம், நல்லா அழகா இருந்தாதான். அதெல்லாம் சூப்பரா பண்ணிடலாம்ப்பா. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்னைய விட்டுட்டு? பார்த்தா தெரியல, போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் மாப்ள. நீ எப்படா காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ண? அதெல்லாம் அப்படிதான், ஏற்கனவே வாங்கி வச்ச காஸ்டியூம் தான். ஷாமன் ட்ரெஸ் மாத்தாம இருந்தா அந்த வீட்டுக்கு போய் ரெண்டு பேரும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம். ஆமாடா மாப்ள, சொல்ல சொல்ல கேட்காம நீயும் துணி மாத்துன்னு சொல்லி எனக்கும் மாத்தி விட்டுட்டான். அவன் ட்ரெஸ் தான் நல்லா இருக்கா? இல்ல ரெண்டு பேரும் ரொம்ப அநியாயம் பண்றீங்க. என்னையும் மட்டும் விட்டுட்டு நீங்க மட்டும் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் உன் காஸ்டியூம் அளவுக்கு எங்க காஸ்டியூம் வருமா? ஆமாமா அது சரிதான். சரி வா, சேர்ந்து ஒரு போட்டோ எடுப்போம். ஆமா உங்க கல்யாணத்துக்கு கட் அவுட் வைக்கணும்னா யூஸ் ஆகும். என்ன அப்படியே சேர்ந்து எடுங்க எங்களை ஒரு போட்டோ. இது வீடியோ கவரேஜ் பா, அதுலயே போட்டோ கன்வெர்ட் பண்ணுவீங்களா? அப்படியே கவரேஜ் பண்ணிட்டு அப்படியே போட்டோ எடுத்துருங்க. ஆ சரி, ரைட் ரைட்.
எப்பா இந்த பேக்ரவுண்ட்ல எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஜோடியா எடுங்க.
ஆ சரிம்மா. எப்படி போஸ் கொடுக்க போறியா? இப்படி தான் நிற்க போறீங்களா?
ஆமா, வேற எப்படி நிக்கணும்?
ஆ சரி சரி, நில்லுங்க நில்லுங்க, நான் எடுக்கேன்.
எப்பா நல்லா லாங் ஷாட்ல போய் எடுங்க.
ஆ போகிறேன் போகிறேன். முத ஆஃப் சைஸில் ஒன்று அழகாக எடுத்துக்கிடுவோம், அதுக்கப்புறமா ஃபுல் சைஸு.
இப்ப இனிமே இப்படி நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருப்போம், அதே மாதிரி எடுக்கணும்.
அடாடா, என் பிள்ளைகளு ரெண்டும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்குது.
எப்பா இப்படி எடுங்க.
என் பிள்ளைகளு கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த ரெண்டும் இப்படி ஒத்துமையாக இருந்தால் எனக்கு அது போதும். இதுவேளை போட்டோக்காரனை வர சொல்லி ஒரு ரெண்டு போட்டோ அந்த ட்ரெஸ்ஸில் எடுத்துடணும். நல்லா இருக்கு, மாப்பிள்ளை பார்க்க அனுப்பலாம்.
என்ன மச்சான் என்ன நடக்குதுங்க?
ஆ அது ஒன்றும் இல்லை மாமா, பிள்ளைகளு போட்டோ எடுக்க சொன்னிச்சுவே, அதனால அதுவரை போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் மருமூர்ல போட்டோ எடுக்கணும்னா போட்டோக்காரனை கூப்பிட்டு எடுக்க வேண்டியது தானே? வளைச்சு வளைச்சு அங்கங்க நிக்க வச்சு எடுங்க.
ஆமாம் எடுக்க சொல்லணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பிள்ளைகளும் நல்லா இருக்குல்ல, அந்த துணிமணியில் ஒரு போட்டோவை எடுத்துக்கிட்டேன்னா மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு அனுப்பலாமே, அதுக்கு தான் எடுக்கணும்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எப்பா சும்மா இருங்கப்பா. உங்களை ஒரு நாலு போட்டோ எடுத்து தாங்கன்னா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு போட்டோ எடுக்கலாம். கொண்டாங்க போனை, நீங்க போட்டோவே எடுக்காண்டாம், நாங்களே செல்ஃபி எடுத்துக்கிட்டோம்.
ஏம்மா மருமூல கோவப்படாத, நீங்களும் இருக்க அழகுக்கு எனக்கு ரெண்டு மோவை இருந்தா ரெண்டு மோவளையும் உங்களுக்கே கட்டி வச்சிருவேன்னா பாரு. அந்த அளவுக்கு அழகா இருக்கிய லட்சணமா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
அப்படியா உங்க மாமனார் உருட்ட?
பயங்கரமான உருட்டா இருக்கே.
சும்மா இருப ஜோனி.
இரு, அப்பாட்ட போனை வாங்கிட்டு நம்ம வேற எங்கேயாவது போய் போட்டோ எடுப்போம். நல்லா டைனிங் ஹாலில் அங்க கூட பேக்ரவுண்ட் நல்லா தான் இருந்து அங்க போய் எடுக்கலாம். ம் சரி. அப்பா போனதாங்கப்பா.
அம்மா போட்டோ எடுக்காண்டாமா?
இங்க போட்டோ எடுத்த வரைக்கும் போதும், நான் பாத்துக்கிட்டேன். கொண்டாங்க, நாங்க தனியா போய் செல்ஃபி எடுத்துக்கிடுறோம். இப்ப சந்தியாவா?
எனக்கும் ஆசைதான் மாமா, என் வீட்டில் இருக்க ஒரு பிள்ளையாவது உங்கள் பையனுக்கு கட்டி வைக்கணும்னு. ஆனால் அக்கா சம்மதிக்க மாட்டாள்ல, அதனால தான் நானும் அதை பற்றி எதுவும் பேசுறது இல்லை. ஒரு டைம் கேட்டேன், அவள் ஒரு மாதிரி கோவப்பட்டு பேசிட்டா. அதனால அதுக்கப்புறம் அந்த பேச்சை எடுக்கிறது இல்லை.
அவ அப்படிதான் சொல்லிட்டாடப்பா மச்சான். என் மொவை மட்டும் உங்க மொவளுக்கு ஓன்னு சொல்லட்டும், நான் கட்டி வச்சிருவேன். எங்க வீட்டு மருமகனை நான் கூட்டிட்டு வந்துருவேன். சரி, இப்ப படிக்க பிள்ளைகளுக்கு படிச்சுட்டு இருக்க நேரத்துல இதை பத்தி பேசாண்டாமேன்னு தான் நானும் என் பாட்டுக்கு இருக்கேன்.
அக்காவை மீறி எதுவும் நடக்காது மாமா, நீங்க வேற.
எங்க அங்க என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கியே? ஐயருங்க என்னமோ கேட்காரு பாருங்க, வந்து என்னன்னு பாருங்க.
அந்த வாரி ரமணி,
பேசினாருன்னா பேசிட்டே கிடப்பாருங்க, எவ்வளவு வேலை கிடக்கு. வாரோம்.
நீ முன்னாடி போனா நான் அந்த வாரேன்.
மாமா அக்காக்கே இந்த பயம் பயப்படுறாரு. இவரை நம்பி நம்ம எதுவும் பேச முடியாது, நடக்கிறது தான் நடக்கும். ம்.
என்னது இது, யாரும் கூப்பிட கூப்பிட சத்தம் தர மாட்டாங்கன்னு வெளியே வந்து பார்த்தா யாரையுமே காணோம். சரி, யாரும் இல்லாதது நல்லதுதான். சரி, நம்ம போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துருவோம். இது என்ன நகையை இப்படி அனாமத்தை வச்சுட்டு போயிருக்காங்க? அதுவும் ஓப்பன் பண்ணி வேற சோவா காட்டிக்கிட்டு இருக்குது. அதையாவது மூடியாவது வைக்கலாம்ல. சரி, நம்மளே மூடி வச்சுட்டு ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு போவோம். இந்த சரண்யா எந்தால போனான்னு தெரியலையே. சரி, நம்ம உள்ள போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துருவோம். வேற யாராவது வந்துட்டு அடப்பாங்க, கதவு வேற திறந்து கிடக்கு.
டேய், அங்க எங்கடா போற?
பாஸ் இருங்க பாஸ், நமக்கு ஏதாவது சிக்குனா லாபம் தானே.
யார்கிட்டயாவது மாட்டி தர்மடி வாங்காதடா, வந்த வேலையை பார்ப்போம் வா. நமக்கு ஒரு வாய் சோறு கிடைச்சா போதும், அன்னைக்கு நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
பாய் இருங்க பாய், ரூம் வேற திறந்து கிடக்க மாதிரி இருக்கு, ஏதாவது கிடைச்சா சுருட்டிட்டு போயிடலாம் பாஸ், கொஞ்சம் பொறுங்க.
இவன் இன்னைக்கு தர்மடி வாங்க போறான், அது கன்ஃபார்ம். நம்ம சாப்பிட்ற இடத்துக்கு போவோம், நமக்கு சோறு தான் முக்கியம்.
அடா மணமகள் அறை எங்க பொண்ணையே காணோம். இது என்னது மேக்கப் டப்பாவா? மேக்கப் நம்ம மூஞ்சி நல்லா தான் இருக்கு, நமக்கு எதுக்கு மேக்கப்பு? வா, இது என்ன பாக்ஸ்? நகை பாக்ஸா? நம்ம காட்டுல இன்னைக்கு மழை தான் போ. வாவ், நெக்லஸ் எப்படியும் நாலஞ்சு பவுனு தேரும் போலயே. அடடா, இத பாசு பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. நம்ம இப்பவே ஓடிடுவோம். பாக்ஸோட எடுத்துட்டு போனா மாட்டிப்போம், டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. பாக்ஸை மட்டும் வச்சுட்டு உள்ள இருக்க நகையை மட்டும் தூக்கிட்டு போயிருவோம். அப்படியே நகையை அபேஸ் பண்ணிட்டு ஓடிரு கிஷோரே.
யாரோ வந்த மாதிரி ஏதோ சத்தம் கேட்டுச்சே. இங்க வந்து பார்த்தா யாரையும் காணோம். சரண்யா, சரண்யா, இந்த மேக்கப் பண்ற அக்காவும் எங்க போனாங்க? அப்பவே லேட் ஆச்சு லேட் ஆச்சுன்னாங்க, இப்போ ஆளே காணோம். எல்லாரும் நம்மள தனியா விட்டுட்டு எங்க போய் தொலைஞ்சதுங்க? என்னம்மா ரெடியா மேக்கப் பண்ணலாமா? ஆ நான் ரெடி தான்க்கா, மேக்கப் பண்ணலாம். அம்மா எங்க போனீங்க? ஒரு ஃபோன் வந்தது, அதை பேசிட்டு அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டேன். நீ உள்ள ரெஸ்ட் ரூம்ல இருந்தாலும் அதனால எனக்கு இங்க யூஸ் பண்ண முடியல, அதான் பக்கத்துல அர்ஜென்ட்டா வந்துச்சுன்னு போனேன். ஆ சரி ஓகேக்கா, ஸ்டார்ட் பண்ணலாம். ஆ சரிம்மா. சரண்யா வேற எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல, வரட்டும் அவளை பாத்துக்கிறேன். எங்க போன அந்த ரமணி? அங்க அங்க போய் நின்று கதை பேசிக்கிட்டு இருக்கா. பொண்ணு பிள்ளை ரெடி ஆச்சா என்ன ஏதுன்னு போய் பார்க்காம. இந்த சாருமதி எங்க?
அந்த பொம்பளை அப்பத்துல இருந்தே அப்படிதான் சர்மதி. அதனால நான் அது சொல்றதெல்லாம் எதுவும் மனசுல எடுத்துக்கிட மாட்டேன். அதெல்லாம் நினைச்சா நம்ம வேற வாழ முடியுமா சொல்லுங்க?
மனசு நமக்கு தான் சங்கடமா இருக்கும். அதனால அதெல்லாம் ஒரு மனுஷனே மேக்கப்ப நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போறதுனால தான் பொழப்பு ஓடுது. இல்லாட்டினா நான் அன்னைக்கு இங்கே வந்து நின்று இருப்பேன்னு பாருங்க, வந்திருக்க மாட்டேன். சரி அப்படின்னு உங்க அண்ணனுக்காண்டி தான் நான் வாரேன். அன்னைக்கு கூட மெனக்கெட்டு பத்திரிக்கை வந்து தந்துட்டு அதுக்கப்புறம் துணிமணிலாம் கொண்டு வந்து தந்துட்டு வந்தவள வேற அவங்களாம் மத மதிக்காத மாதிரி இருக்குமேனு தான் இன்னைக்கு நான் வந்தேன். இல்லாட்டினா எங்க வீட்டுக்கார்ட்டே கொடுத்துட்டு நீங்களே என்னென்ன முறை செய்யுங்கன்னு சொல்லிட்டு இருந்திருப்பேன்.
ஏ சாருமதி, ஆ என்னக்கா இங்க வாங்க. ஏ லட்சுமி நீங்க வா.
ஆ இந்த வார மைனி.
ஏக்கா வாங்க, போய் என்னன்னு பாப்போம்.
ஆமா, எதுக்கு கூப்பிட்டுட்டு அடக்கான்னு தெரியலையே. சரி வாங்க போவோம்.
என்னாச்சு மைனி? எல்லாம் பொண்ணு பிள்ளை ரெடி ஆயிட்டாளா? குளிச்சிட்டு இருந்தா நாங்க தண்ணி ஊத்திட்டு வந்துட்டோம். இனிமே மேக்கப்ல பண்றவங்க இருக்காவளா பியூட்டிஷன், அவங்க இனிமே மேக்கப்லாம் போட்டு அனுப்புவாங்க. அதனால தான் நாங்க வெளியே வந்துட்டோம். வேற யாரும் கூட இல்லையா?
சின்ன பிள்ளைலாம் அங்கதான் இருந்தாவ. என் மொவெல்லாம் அங்கதான் நிப்பான்னு நினைக்கேன்.
உன் மொவ நான் அங்கெல்லாம் போட்டோ எடுத்துட்டு நடந்தாலும் ரெண்டு பேரும். அப்ப என் மொவ இருப்பா, நான் அவளை விட்டுட்டு தான் வந்தேன். அப்படியா, சரி சரி. அப்ப அவளை சீக்கிரம் வர சொல்லுங்க, ரெடி ஆயிட்டேனா பொண்ணு. நேராவது ஐயர் வேற வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ரமணி எங்க போனா? அவிய அங்க வெளியில வாரையிலலாம் பார்த்துட்டு பேசிட்டு நின்னாவ. முத அவளை உள்ள அனுப்பணும். நான் வெளியே வரையில கவனிக்கேன், அவளை உள்ள அனுப்பியேன். அப்பதான் வேலை சட்டுப்பட்டு நடக்கும். ஆ சரி, அப்ப நீங்க போங்க மைனி, நான் அங்க கவனிச்சுக்கிறேன். ஆ பாத்துக்கங்க. சந்தோஷ் பையன் எல்லாம் எங்க? நேரம் ஆயிடுச்சுன்னா சாப்பாடு பந்தி பரிமாற சொல்லிடலாமே.
ஏய் யாரா அந்த ஃபிகரு பேய் மாதிரி இருக்கு.
ஓ என்ன உங்களுக்கு என்ன கண்ணு நொல்லையா?
ஏய் நான் கூட ஏதோ கரகட்ட கோஷ்டின்னு நினைச்சிட்டேன், இவங்க தானா?
அடடா, நம்ம பொறுமையை ரொம்ப சோதிக்காங்களே. இவங்களை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. என்ன எங்களை வெறுப்பேத்துறீங்களோ? நாங்க ஒன்றும் ஓவரா மேக்கப் பண்ணல, நீங்க தான் காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு சீன் போட்டுட்டு அலைகிறீங்க மண்டபத்துல.
இப்ப சோனி சும்மா இரு.
மனசுல என்னமோ பெரிய ஹீரோன்னு நினப்பு. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஷர்ட் மாத்திட்டு வருவீங்களோ? எல்லாம் சீன் போடுறதுக்கு தானே.
பாத்தீங்களாடா, உங்க ரெண்டு பேர்னால நானும் அசிங்கப்பட்டு வேண்டி இருக்குது. இவனுங்க ரெண்டு பேரும் தான் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்றானுங்க. நான்லாம் ஒரே ட்ரெஸ் தான், இதுலயே ஐயா ஹீரோ மாதிரி தான் இருப்பேன்.
போய் மண்டபத்து பக்கத்துல இருக்க குப்பை தொட்டி பக்கம் போய் உட்காருங்க. பிச்சைக்காரங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியாது, கரெக்டா இருக்கும்.
அசிங்கப்பட்டான் குமார். டேய் அவ என்னை கேவலப்படுத்திட்டு இருக்கா, நீங்க சிரிக்க வாடா செய்றீங்க. சரி சரி விடு மாப்ள, அந்த பிள்ளைய பத்தி தான் நமக்கு தெரியும்ல. நீ எல்லாம் காலேஜ்ல என்னமோ கெத்து ஹீரோன்னு சீன் போடுறல, ஏதாவது எனக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பிள்ளைய கொஞ்சம் வெறுப்பேத்தான். டேய் அவட்ட வாயை கொடுத்தா புண்ணாய் தாண்டா போனா நம்ம இடத்த காலி பண்ணுவோம் வாங்க. இரு நானே கவனிச்சுக்கிறேன் அந்த வாயாடிய. இதுக்கு மறுபடியும் அவகிட்ட செருப்படி வாங்குதுக்கா? டேய் சும்மா இருடா. ஆமா உள்ள பொண்ணு பிள்ளைய ரெடி பண்ணாம நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ரெடி பண்ண பியூட்டிஷியன் அங்க இருக்காங்க. அதனால தான் நாங்க வெளியே வந்து செல்ஃபி எடுக்க வந்தோம். இங்க பேக்ரவுண்ட்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி.
ஒரே போட்டோ தான், ஸ்டேட்டஸ் தான் என்ன?
நாங்க போட்டோ எடுக்கலன்னா தான் ஆச்சரியப்படணும். நாங்களாம் ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டா நல்ல ட்ரெஸ் போட்டுட்டா போட்டோ எடுத்துக்கிட்டே இருப்போம். ஆயிரம் போட்டோ எடுத்தாதான் அதுல ஒரு நூறு போட்டோ நல்லா இருக்கும். அதனாலதான் வளைச்சு வளைச்சு எல்லா பக்கமும் போய் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா இவங்க ரெண்டு பேரும் ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள், அப்படியே ஜோடியா தான் எடுப்பாங்க.
ஆமா நீங்களும் போய் எடுங்க, உங்களை யாரும் எடுக்க வேண்டாம்னது.
நீங்களும் தான் கேமராமேன் அண்ணன் கிட்ட நின்று வளைச்சு வளைச்சு எடுத்தியெல்லாம் நாலு பேரும் நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம்.
எங்களுக்கே தெரியாம எங்களை சைட் அடிச்சிட்டு இருந்திருக்கீங்க.
ஐயா அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. நாங்கள் மண்டபத்தில் அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தோம். அப்போ நீங்கள் கேமராமேன்ட்டு வளைச்சு வளைச்சு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தீங்கல்ல, அதை தான் சொன்னேன்.
ம் ம் நம்பிட்டோம் நம்பிட்டோம். சோனி நீ என்னையும் சைட் அடிச்சியோ?
ஆமா, இவரை சைட் அடிக்காத ஆளு மூஞ்சியும் பேரு. நீ எனக்கு அண்ணன்.
அண்ணே வெண்ணன்னிட்டு சரி விடு, ஃபேமஸ் சைட் அடிச்சியோ அப்போ.
ஏது அந்த மூஞ்சியவா? அந்த மூஞ்சி எப்ப பார்த்தாலும் இஞ்சி தின்ன குரங்கு கணங்கா உருன்னு மூஞ்சி வச்சிருக்கான். அதான் பொம்பளை பிள்ளைலாம் பார்த்தா சிரிக்க கூட தெரியாது. அவர்கிட்ட அவரை போயெல்லாம் யாரு சைட் அடிப்பா?
என்ன நீ இப்படி சொல்லிட்ட? என் மாப்பிள்ள ஆண் அழகன், மண்டபத்துல எவ்வளவு பிள்ளைகள் அவனை சைட் அடிக்குன்னு தெரியுமா?
யார் இந்த மலை குரங்குன்னு சொல்லி பார்த்திருப்பாங்க. இதை ரிசப்ஷன்ல நிக்க வச்சா கூட சிரிக்க கூட தெரியாது. அந்த பொம்மையாவது சிரிக்க இவர் அதுவும் பண்ண மாட்டாரு.
என் மாப்பிள்ள கொஞ்சம் சிரிச்சிடா, அந்த பிள்ளை உன்னை எவ்வளவு கேவலப்படுத்துது பாரு. அதெல்லாம் பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா எனக்கு சிரிப்பே வராதுடா. சும்மா இருங்க, வாங்க இடத்த காலி பண்ணுவோம். சாம் பாத்தியா இல்லையா, நீயும் சோனியும் பேரா இருக்கீங்க பாரு, மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ். இதுக்குதான் ரெண்டு பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தீங்களா? நீயும் சந்தியாவும் பேரு, சோனியும் சாமும் பேரா? சரியானவங்க வேண்டா, ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு மட்டும் தெரியுது எனக்கு.
என்ன நடக்குது? ஒண்ணும் நடக்கல. எங்க அக்காக்கும் எனக்கு Dress select பண்ணவங்க தான் ஏதோ ஒரு வேலை இடையில பாத்துட்டு இருக்காங்கன்னு தெரியுது.
சோனி அப்படிலாம் இல்ல, நான் எதிர்ச்சியா தான் உங்க ரெண்டு பேருக்கும் செலக்ட் ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு எனக்கு நான் ட்ரெஸ் எடுத்தேன். அது பார்த்தா ஒரே மேட்சிங்கா அமைஞ்சிருக்கு. என்ன பண்றது? எனக்கு என்ன அப்ப பிங்க் கலர் ஷர்ட்டை கொடுத்த? அந்த கலர் ஷர்ட்டும் நல்லா இருந்ததேன்னு எடுத்தேன்டா. நான் வேற எதுவும் நினைச்சு எடுக்கல. அது உங்க ரெண்டு பேருக்கும் மேட்சா அமைஞ்சிருக்கு. நீ எப்ப பார்த்தாலும் ஒயிட் ஷர்ட்டே போடுறியேன்னு நான் உனக்கு சேஞ்ச் பண்ணி விட்டேன். சரி, மேட்சிங்கா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டிய, போய் வேணா நில்லுங்க நாலு பேரும், ஒரு போட்டோ எடுத்துடுறேன். ஏ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வாங்க கிளம்புவோம். டேய் டேய், உங்க வாயில இருந்து நல்ல வார்த்தை சொல்லியிருக்க. சந்தியாவும் என்னையும் சேர்த்து ஒரே ஒரு போட்டோடா. உங்க அம்மா அங்க மண்டபத்துல தான் சுத்திட்டு இருக்காவ, ஞாபகம் இருக்கா இல்லையா? எங்க அம்மா கண்ணில் படாம ஒரே ஒரு போட்டோ. அவ தங்கச்சிக்காரி பக்கத்துல இருக்காள, அவளை பத்தி யோசிக்கலையா நீ? எல்லாம் அவளுக்கு தெரியும். போட்டு விட்டுற போறா பார்த்து.
என்ன எல்லாம் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? எங்கிட்டையும் சொல்லலாம்ல என்னன்னு?
இல்ல உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கோம், நீ பார்த்து ஓகே பண்ணா உனக்கு இதே மண்டபத்துல கல்யாணம் பண்ணிடலாம்னு பேசிட்டு இருக்கோம்.
ஐயோ கடவுளே, ஒரே கல்யாணம் கல்யாணம்னு ஒரே இப்படிதான் பேசிட்டு இருக்காவம்மா. எந்த பக்கம் போனாலும் நான் போறேன் உள்ளேயே. அஞ்சனாக்கு மேக்கப்லாம் பண்ணி முடிச்சிருப்பாவ, நாங்க அங்க போறோம்.
எதுக்கு அடுத்து உங்களுக்கு டச் அப் பண்றதுக்கா? எத்தனை கோட்டிங் தான் கொடுப்பீங்க?
நாங்க ஒன்றும் கோட்டிங்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஜஸ்ட் ஃபவுண்டேஷன் மட்டும் தான் போட்டிருக்கோம், வேற ஒண்ணுலாம் பண்ணல.
உதட்டுல இருக்க சாயம் என்னமோ நிப்பான் பெயிண்ட் மாதிரிலாம் இருக்கு.
அது ஜஸ்ட் கொஞ்சம் லிப்ஸ்டிக், அவ்வளவுதான்.
சந்தியா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு போட்டோ எடுப்போமா?
இல்லை வேண்டாம்,
சந்தியா வா சந்தியா, ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்கல்ல, வந்தப்புறம் அவங்க கூட சேர்ந்து எடுத்துக்கலாம்.
ஏய் என்னங்க என்ன நடக்குதுங்க?
என்ன என்ன நடக்குது? ஒண்ணும் நடக்கலையே. என் ஃப்ரெண்டு, என் காலேஜ் ஃப்ரெண்டு சந்தியா, அவ கூட நான் போட்டோ எடுக்கேன்.
என் பக்கத்துல இருந்துகிட்டு அதெல்லாம் நடக்காது.
காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்கல்ல, கால் பண்ணியா?
ஆ கால் பண்ணிருக்கேன், வந்துருவாங்க வந்துருவாங்க. சரி வந்த அப்புறமே எடுத்துக்கலாம். எல்லாம் கிஃப்ட் வாங்குறதுக்கு வெயிட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்பதே வந்துட்டே நாங்க கடையில நிக்கணும், அந்த வாரேன்னாங்க, வந்துருவாங்க.
ம் சரி.